அவர்கள் தொடர்ந்து போராடினார்கள்.
எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின கொண்டாட்டம் ஈரோடு ஆயுதப்படை மைதானத்தில் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் ராஜகோபால சுன்கரா தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார்.
அந்த போர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா இன்று நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் ஈரோடு ஆயுதப்படை மைதானத்தில் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து காவல்துறை சார்பில் நடைபெற்ற அணிவகுப்பு மரியாதையையும் காவல்துறை கண்காணிப்பாளர் மாவட்ட ஆட்சியர் இணைந்து ஏற்றுக்கொண்டு அதோடு மூவர்ண கொடி பலூன்களையும் பறக்கவிட்டார் பறக்கவிட்டனர். தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு பங்கேற்று தியாகிகளுக்கு வாரிசுதாரர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். தொடர்ந்து அரசு துறை பணியாற்றியவர்களுக்கு
இருக்கக்கூடிய காட்சியை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கௌரவித்தனர்.
ஆட்சியர் அவர்களும் ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் பார்க்க மாட்டோம் என்று வரிகொடா இயக்கம் அப்படி எழுந்ததுதான் உப்பு சத்தியாகிரகம். தண்டியிலே காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகத்தை படை அணியினை முன்னின்று வழிநடத்தி வருபவர் படைத்தளபதி திரு ஆர் ராஜேஷ் அவர்கள். ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் ஈரோடு மாவட்ட வருவாய் அலுவலர்களும் மூவண்ண ஊதான்களை பறக்கவிட்டு இப்போது நம் விடுதலையை பறைசாற்றுகிற அருமையான நிகழ்வை நிகழ்த்தி இருக்கிறார்கள். ஒவ்வொரு வேட்கையும் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிற காந்தியடிகள் அவருடைய கை அசைந்தால் நாடே அசையும். அவர் தண்டியிலே உப்பெடுத்து அதை தன்னுடைய கையிலிருந்து சிறு சிறு துளிகளாக அதை வெளியிட்ட போது இந்திய நாடே கிளர்ந்து எழுந்தது. அந்த அளவிற்கு போர் நடந்தது. விடுதலை போராட்டம், ஒத்துழையாமை இயக்கம் என பல போராட்டங்கள் நடத்திய போது அங்கே ஒரு கிளர்ச்சி நேர்ந்தது. அந்த கிளர்ச்சி ஆங்கில அரசினுடைய காவல் படையிலே இருக்கக்கூடிய சௌரி சௌரா என்ற இடத்திலே அந்த போராட்டம் நடைபெற்ற போது ஆங்கில அரசு அடக்குமுறையை மேலெழுப்பியது. அப்படி அடக்குமுறையை கையாண்ட ஆங்கில அரசை அடக்கும் விதமாக இவர்கள் வன்முறையில் ஈரோடு நகரம் ஈரோடு தெற்கு காவல் ஆய்வாளர் திரு எஸ் வைரம். ஈரோடு நகரம் ஈரோடு வடக்கு காவல் ஆய்வாளர் திரு பி செந்தில் பிரபு. ஈரோடு ஊரகம் அரச்சலூர் உதவி ஆய்வாளர் திரு டி பூபதி.